அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நேற்றும் சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து வந்த ஒரு தீர்ப்பு முஸ்லீம் பெண்களுடைய மெயின்டெனன்ஸ் என்ற பராமரிப்பு தொகையை பற்றி பேசியிருக்கிறது. ஒரு ஏறத்தாழ ஒரு நாற்பது அல்லது நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அப்பொழுது உச்சநீதிமன்ற நீதிபதி நீதிபதி சந்திரசூடாக இருந்த சந்திரசூட் அவர்கள் ஷாபானு வழக்கு என்றொன்றில் மெயின்டெனன்ஸ் திருக்குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று திருக்குரான் வசனங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லி முஸ்லிம் சமுதாயத்தை மிகப்பெரியதொரு கொந்தளிப்புக்கு ஆளாக்கினார். அப்போது இந்த டைவோர்ஸ்டு உமன் என்று சொல்லக்கூடிய மணவிலக்கு செய்யப்பட்ட பெண்களுக்கு திருக்குரான் சொல்லி இருக்கக்கூடிய தந்திருக்கக்கூடிய நிவாரணங்கள் எவ்வளவு விசாலமானவை என்பதை அவர் அறியாமல் பேசிவிட்டார். அதனை பின்னர் ஏஜி நூரானி அவரோடு நடத்திய, அவர் ஓய்வு பெற்ற பிறகு நடத்திய ஒரு பேட்டியிலே தெளிவுபடுத்தியிருந்தார். ஆனால் அந்த பிரச்சனை மிக பெரிதாக ஆகி கொண்டிருக்கின்ற போது நமது ராஜீவ்காந்தி தான் பிரதம அமைச்சராக இருந்தார். அவரை அலிமியான் அவர்கள் சந்தித்தார்கள். அலிமியான் அப்பொழுது All India Muslim Personal Board என்னுடைய தலைவராக இருந்தார்கள். அவர்கள் பல அப்பாயின்மெண்ட்டை கேட்டாங்க, கிடைக்கல. அதுக்கு பிறகு அந்த பார்லமெண்ட்டுக்கு பிரைம் மினிஸ்டர் வரக்கூடிய வழியில் நின்று அவரை விஷ் பண்ணணும்னு ஒரு பெர்மிஷனை கேட்டாங்க, கொடுத்தாங்க. அவர் அந்த வழியில் பார்லமெண்ட்டுக்கு உள்ளால அவர் போகிறதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்திக்கு எல்லா தகவலையும் சொல்லிவிட்டார். முஸ்லிம் பெண்களுக்கு குரானும் ஹதீஸும் நபி வழியும் என்னென்ன பாதுகாப்புகளை தந்திருக்கிறது என்பதும், அதன் பிறகு பைத்துல் மால் எப்படி அவர்களை பாதுகாக்கும் என்பதும், அவர்கள் நூற்றி இருபது நாட்களுக்கு பிறகு எப்படி திரும்ப மறுமணம் செய்து தங்களுடைய வாழ்க்கையை திரும்பவும் கண்ணியமான வழியில் நடத்தலாம் என்றும் சொல்லிவிட்டார். இது ராஜீவ்காந்தியை அப்படியே நன்றாக மனதில் பதிந்து விட்டது. ராஜீவ்காந்தி சென்னைக்கிலிருந்து வந்து சென்னைக்கு வந்துவிட்டு மீண்டும் டெல்லிக்கு போகும்போது நமது அப்போதைய துக்ளக் ஆசிரியர் சோ சோ ஒரு நல்ல ஜேர்னலிஸ்ட், நான் அதை பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அவருடைய இந்துத்துவ சிந்தனை அது இதெல்லாம் வேற. ஒரு பத்திரிகையாளர்னு வரும்போது அவர் ஒரு பத்திரிகையாளர், அவர் இந்துத்துவ சாதனை உள்ளவர் தான். எங்களை பற்றியே மனிதநீதி பாசறையை பற்றியே முதலமைச்சருக்கு வேண்டியவர்கள் வேண்டிய தீவிரவாத அமைப்பு என்று எழுதிவிட்டார். அவருக்கு நான் ஒரு பதில் எழுதினேன். அப்பொழுது நீங்கள் எங்களை, எங்களுடைய முதலமைச்சர் கர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எங்களுக்கு அனுசரணையானவர், அவரை எங்களுக்கு எதிராக திருப்புகின்ற வகையிலே நீங்கள் ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறீர்கள். அது உங்களுடைய இந்த சதி எடுபடாது. ஏனென்று சொன்னால் நாங்கள் மதுரையில் நடந்த ஒரு சம்பவத்தை எப்படி நாங்கள் இந்த இந்து முன்னணியினுடைய போஸ்டர் கேம்பெயினை எதிர்கொண்டோம் என்பதை நீங்களே வெளியிட்டு எங்களை பாராட்டியிருக்கிறேன்னு சொல்லும்போது ஒரு வரியை கூட கட் பண்ணாமல் அப்படியே போட்டிருந்தார். அந்த ஷோவிடம் வந்து ஃப்ளைட்டில் அதாவது பறக்கும்போது பேட்டி கொடுத்த ராஜீவ் காந்தி அவ்வளவுத்தையும் அலிமியான் சொன்னதை நம்மை விட நீங்கள் சொல்லுகின்ற இந்து மதத்தை விட அதிகமான பாதுகாப்பை இஸ்லாம் கொடுத்திருக்கிறது என்று சொன்னார். அதை துக்ளக்கு வெளியிட்டார். இப்படி ராஜீவ்காந்தி சொன்னார் என்று. ஆகவே சகோதரர்களே, பல்வேறு நிகழ்வுகள் அப்பொழுது. இப்போவும் கான்ஸ்டிடியூஷனில் வென்ஸ்ட்ரன்னு சொல்லாங்க. அரசியல் நிர்ணய சட்டத்தை பற்றி பேசுவதற்கு இப்போது இருக்கின்ற ஆட்சிக்கு எந்த தகுதியும் கிடையாது. நமது இப்போதும் சந்திரசூட் அவருடைய மகன் என்று அறியப்படுகின்ற அவர்கள்தான் தலைமை நீதிபதியாக இருக்கிறார்கள். இப்போ இந்த கான்ஸ்டிடியூஷன் நீங்கள் எடுக்கும்போது ஷரியத்து சட்டங்கள் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக இருக்கிறதா அல்லது அதோடைய நெகிழ வேறு விதமாக இருக்கிறதா என்பதையெல்லாம் கண்டுபிடிக்கின்ற ஒரு வழக்கத்தை இப்பொழுது இருக்கின்ற பாசிச அரசாங்கம் திணித்திருக்கிறது. ஆனால் முத்தலாக் விஷயமாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்னாடி இருந்த பல்வேறு வழக்குகளிலும் சரி, இந்த காமன் சிவில் கோடு விவகாரமாக இருந்தாலும் சரி, அல்லது ஆர்டிகிள் ஃபார்ட்டி ஃபோர் என்ற வழிகாட்டும் கொள்கைகள் விவகாரத்திலும் சரி, பல தீர்ப்புகளை இதே உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக எந்த சட்டம் வந்தாலும் செல்லாது என்று. இப்பொழுது மைனாரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய சிறுபான்மையினருடைய அடிப்படை உரிமை என்று வருகின்ற போது நீங்கள் வேறு எந்த சட்டத்தையும் கொண்டு அவர்களுடைய தனியார் சட்டத்தில் திணிக்க முடியாது என்பது அரசியல் நிர்ணய சட்டம் தந்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமை. இந்த அடிப்படை உரிமைகள் எப்போதெல்லாம் உச்சநீதிமன்றம் சென்றதோ, உரிமைகளுக்கு எதிரான சட்டங்கள், அப்பெல்லாம் உச்சநீதிமன்றம் அடிப்படை உரிமைகள் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த உரிமையை நாம் பறிக்க முடியாது என்றுதான் தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. முத்தலாக்கு விஷயம் வந்தபோது கூட மூன்று முஸ்லீம் பெண்களை அவர்கள் மூளைச்சலவை செய்து மூன்று பெண்களுக்கு பின்னாடி மூன்று ஆர்கனைசேஷன் இருப்பதாக காட்டித்தான் நீதிமன்றத்துக்கு கொண்டு போனார்கள். வழக்கை முஸ்லீம் பெண்களே நிவாரணம் தேடுவதாக கொண்டு சென்றார்கள். ஆனால் அந்த வழக்கில் அப்பொழுது தலைமை நீதிபதியாக இருந்த கேகர் அவர்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தார்கள் என்று சொன்னால், எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய அரசியல் நிர்ணய சட்டத்தின்படி சொல்லுகிறேன், அதில் நின்று உறுதியாக கூறுகிறேன், முஸ்லிம்களுடைய தனியார் சட்டத்தில் தலையிடுவதற்கு நமது அரசியல் நிர்ணய சட்டம் நமக்கு உரிமை தர முடியவில்லை, நாம் தலையிடுவது தவறு என்று. ஆனால் ஐந்து பேரில் மூன்று பேருடைய ஜட்ஜ்மெண்ட் மகத்தானது என்று இவர்கள் எப்படி நீதிமன்றத்தை நடத்துகிறார்கள் என்பது இப்பொழுது பாராளுமன்றத்தில் நடக்கின்ற விவாதங்களையும் விவாதங்களை கவனித்தால் தெரியும். ஆகவே மீண்டும் அதை எடுத்திருக்கிறார்கள். அம்பு நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சமுதாயம் எப்படி அதை நல்ல விதமாக எதிர்கொண்டதோ அதே போல இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி பெண்களின் நிலைப்பாடு என்ன இஸ்லாத்தில், அவர்களுக்கு இஸ்லாம் எப்படிப்பட்ட ஒரு கண்ணியத்தை உயர்வையும் தந்தது, பெண்கள் எப்படி இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்கு தங்களை தந்து தியாகங்களை செய்தார்கள் என்பதையும், அவர்களுடைய திருமண உறவுகள் எப்படி பாதுகாக்கப்பட்டது என்றும், எப்படி அவர்களுக்கு மகர் தந்துதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற நிலை இருந்தது என்றும், அவர்களுடைய சம்மதம் இல்லாமல் யாருக்கும் திருமணம் செய்து கொடுக்க முடியாது என்பதையும், குறிப்பாக டைவோர்ஸ் என்று சொல்லக்கூடிய அல்லாவுக்கு மிகவும் பிடிக்காத ஒரு செயலாகிய இந்த தலாக் விவகாரத்தில் பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற உரிமைகள். எனக்கு தெரிந்து இதில் சம்ஸ் பிர்சாத் அவர்கள் ஒரு அழகான நூலை அப்பொழுது உருதுல எழுதி வெளியிட்டார்கள். அது ஆங்கிலத்தில் பல லட்சம் பிரதிகள் விற்றன. அதே போல மௌலானா மௌதூதி அவர்களும் ஒரு நூலை எழுதியிருக்கிறார்கள். இந்த நூல்களை பின்பற்றி இப்பொழுது இருக்கின்ற ஆய்வுகள், இப்பொழுது இருக்கின்ற தரவுகள் எல்லாத்தையும் சேர்த்து பெரிய இலக்கியங்களாகவும் இது போன்ற வீடியோ பதிவுகளாகவும் மக்கள் மன்றத்தில் அதிகமாக கொண்டு செல்வதற்கு இது ஒரு வாய்ப்பு என்பதை மனதில் கொண்டு இந்த இஸ்லாமோபோபியோ தீர்ப்புகளுக்கு எதிராக, இதெல்லாம் இஸ்லாமோபோபியோ வெர்டிக்ட்டு, இந்த வெர்டிக்டுகளுக்கு எதிராக என்ன நல்ல கருத்துக்கள் இருக்கிறது என்பதை மக்களிடத்திற்கு கொண்டு சென்று ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு உரிய வாய்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். எப்படி ஒரு அலிமியானுடைய முயற்சி ராஜீவ்காந்தியுடைய மனதை மாற்றி பின்னாடி அவர் ஒரு சட்டத்தை எல்லாம் கொண்டு வந்தார். Marriages registration act nineteen eighty நைன்லாம் ஒன்றை கொண்டு வந்தார். அதெல்லாம் வேற விவகாரம். ஆனால் ஒரு வாய்ப்பை மீண்டும் வழங்கி இருக்கிறார்கள். இது கொந்தளிப்பதற்கான நேரம் அல்ல, இது மக்களை விழிப்படைய செய்யக்கூடிய நேரம். எப்படி நாற்பது ஆண்டுகளாக நாம் நமது சரியத்தில் இருந்து இந்த தீர்ப்புக்கு பிறகும் இது பண்ணோமோ அதே மாதிரி இப்போ நம்ம தீர்ப்புக்கு பிறகும் வாழ்ந்தோமோ அதே போல வாழலாம். ஆனால் நாம் இஸ்லாம் தந்திருக்கக்கூடிய உரிமைகளை நமது பெண்களுக்கு மறுக்கின்றோமா இல்லையா என்பது அதற்கு அல்லாவிடம் பதில் சொல்ல வேண்டும் என்பதை மனதில் கொண்டு நாம் இது போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்வோம். இப்பொழுது ஒரு புது யுக்தி கான்ஸ்டிடியூஷனை மையப்படுத்தி இவர்கள் கொண்டு வருவது இது செல்லாது என்று உச்சநீதிமன்றமே பலமுறை தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இனி உச்சநீதிமன்றத்தில் இது மறு ஆய்வுக்கு நாம் போவதாக இருந்தால் அதற்கு சரியான கல்வியை நாம் புகட்ட வேண்டும். இஸ்லாம் சொல்லியிருக்கக்கூடிய வழிமுறைகளை சொன்னால் எப்படி ராஜீவ்காந்தி ஏற்றுக்கொண்டாரோ அதே போல் ஏற்றுக்கொள்வார். அன்று ஷாபானுவே மீண்டும் ஒரு வழக்கை போட்டு எனக்கு மெயின்டெனன்ஸ் வேண்டாம், எனக்கு இஸ்லாத்தில் சொல்லியிருக்கக்கூடிய பாதுகாப்பு வேண்டும் என்று ஒரு வழக்கை பதிவு செய்தான். அந்த வழக்கு அந்த வழக்கினுடைய வட்டாரம் முடிந்தது. இதற்கு அலிமியான் அவர்கள், அபுல் ஹசன் அலி நதி மர்ஹூம் அவர்கள் மிகப்பெரிய பங்காற்றினார்கள் என்பதை நாம் மனதில் கொள்வோம். ஆகவே இது போன்ற இஸ்லாமோபோபியோ தீர்ப்புகள் வரும். நாம் அதை சிறந்த முறையில் மக்களுக்கு விளக்கம் சொல்லுகின்ற வாய்ப்புகளாக பயன்படுத்த வேண்டும். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் இருநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது நாள் அடைகிறது. அதனுடைய இப்போதைய முக்கியமான நிகழ்வுகள், எப்படி இஸ்ரேலிய இராணுவம் வெளியேறியது, இஸ்ரேலிய இராணுவத்துக்குள்ளால் உள்ள குழப்பம், வார் மினிஸ்டர் எப்படி வெளியேற்றப்படுகிறார் என்பதை எல்லாம் நாம் அதில் சொல்லியிருக்கிறோம். அதில் பா அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இணைந்திருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.